மார்ச்சு மார்ச் நாளைக்கு தானே? March March April May June July, இன்னும் இடையில ஒரு மூணு மாதம் இருக்குது. மூணு நாலு மாதம் இருக்குது. டேய் என்ன வேணும் உனக்கு? சும்மா சும்மா கத்தி நிற்காது, எதுவுமே இல்லை வீட்டில் போ. எனக்கே போர் அடிக்கும். வச்சாலும் சாப்பிட மாட்டேன் நீ. அரிசி தான் அப்பா குரல் கொடுக்குது பார்த்தியா திமுரு. என்ன வேணும் உனக்கு? வைக்கும் போது சாப்பிட மாட்டேற, இப்போ என்ன குரல் கொடுத்துனுக்குற? எதுவும் இல்லை போ. எல்லாம் அப்படிதான் இருக்குதுங்க. வர ஓ வளசர வாக்கம், வரசை வாக்கன்னு போட்டிருக்கீங்க. வளசர வாக்கமா? Super super. Valasaravakkam ம் தெரியும் தெரியும் எனக்கும். வாங்க வாங்க. அம்மா அடி மூணு அம்மாட்ட போய் கேட்டுட்டு வந்தீங்களோ? இதை சொல்ல தெரியல. இவ்வளோ சொன்னதே பெரிய விஷயம். இவ்வளோ இது பண்ணி வர வானாலே நான் கண்டுபிடிச்சிடுவேன் வளசர வாக்கம். நீங்கள் டா நானே சொன்னேன் எனக்கு. ம் சரி சரி ஓகே. நீங்களே சொல்லி நீங்களே சிரிச்சுக்கோங்க. அம்மா போய் கேட்டு வந்தீங்களா என்ன இப்போ? ஏய் யாரோ இன்னும் ஒரு மெம்பர் இருக்கீங்க, சைலண்ட் வாட்சிங் கில்லராக இருக்கீங்கப்பா நீங்கள். யார் அது? ஓடிட்டீங்களா? கேட்ட உடனே எஸ்கேப் ஆயிடுறீங்க. ஆமாம், அம்மா வீட்டில் தான் இருக் இருக்கேனக்கா. அப்படியா? ஆய் அக்கா நலமா? வாங்க வாங்க ரேவதிம்மா, வெல்கம்ப்பா. நல்லா இருக்கீங்களா ரேவதி? சாப்பிட்டீங்களா? சுமை தங்கம் நலமா? எத்தனை ஆர்ட்டு? ஃபோர் ஆர்ட்டா? அதில் அக்காவுக்கு ஒரு ரெண்டு ஆர்ட்டு கொடுங்க, சுமைமாக்கு ஒரு ரெண்டு ஆர்ட்டு கொடுங்க. எல்லாமே சுமைமாக்கா. சாப்பிட்டீங்களா ரேவதி? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். காரக்குழம்பு சொரக்காய் புட்டு. ரேவதி அக்கா செல்லம் அப்படியே மெர்சல் ஆயிட்டாங்க. லைக் thank you, நன்றி ரேவதிமா. மாமாக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டீங்களா? இல்லை நீங்க கடையில் இருக்கீங்களா? மாமா ரெஸ்ட் எடுக்காரா? சுமை தங்கம் சொல்லுங்க. காமாட்சி அக்கா ஹோ thank you. எத்தனை ஆர்ட்டு இப்படி தானே என்னோட ஆர்ட்டும் உங்களுக்கு. Thank you. பேரை மறக்காம ஞாபகம் வச்சிருக்கிறதுக்கு.
எல்லாமே பாசக்கார பசங்களா இருக்கீங்கப்பா. சாப்பிட்டாச்சா ரேவதி அக்கா? என்ன சாப்பாடு செல்லம்? சொல்லுவாங்க இருங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்ன இருக்கு போகுது? ஸ்பெசிஃபிக்காக ஒரு சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம், இதுதானேம்மா. வேற என்ன புதுசாக சமைச்சிட போகிறோம் நாங்கள்? கேட்டால் வெள்ளிக்கிழமை, இல்லைனா மட்டும் எல்லா கிழமையும் அதே தான். இன்று தோசை சாம்பார். மதியம் காலையில் தோசை சாம்பார், மதியமா? மதியமும் அதே தானா? காமாட்சி அக்கா நீங்கள் அழகாக இருக்கீங்க, சூப்பர் அக்கா. தேங்க்யூடா தங்கம். நீங்களும் தான் அழகு. அக்கா பார்க்கணும், ப்ரொஃபைலில் வைங்க, ஃபேமிலி போடணும்னு நீங்கள் கேட்குறீங்களா? Thank you thank you.